VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். தமிழ்நாட்டினுடைய பொம்மை முதலமைச்சர் இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு மேடையில் நின்று கொண்டு சவால் விட்டு பேசினார். இந்தியாவிலேயே, நான் சொல்றேன், இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் என்று சவால் விட்டு பேசியிருந்தால் மு க ஸ்டாலின் அவர்கள். அவர் பேசிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் ஒரு பெண்ணினுடைய கற்பை சூறையாடி அந்த குடும்பத்தையே வேரோடு அழித்திருக்கிறார்கள். அவர் பேசிய நாற்பத்தி எட்டே மணி நேரத்தில் நம்ம சென்னையில, சென்னையினுடைய ஹார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஒரு இதய பகுதியான ஒரு இடத்துல ஒரு குடும்பத்தையே கருவறுத்திருக்கிறது ஒரு கும்பல் இந்த மு க ஸ்டாலின் அரசினுடைய ஆட்சியில. இவர் வெக்கமே இல்லாம இன்றைக்கு மேடையில போய் என்ன பேசிட்டு இருக்காரு? தமிழ்நாட்டிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் என்று இவர் பச்சையாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதுதான் எங்களுக்கு வேதனை அளிக்கிறது. இங்க ஊரு விட்டு ஊரு பிழைக்க வரக்கூடியவர்கள் எல்லா மாநிலங்கள்ல இருந்தும் எல்லா மாநிலங்களுக்கும் போறாங்க. இன்னும் தென் மாநிலங்களுக்கெல்லாம் வட மாநிலங்களிலிருந்து பிழைக்க வரக்கூடியவர்களின் எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் வட இந்தியர்கள் அதிக அளவுல வந்து குடியேறி பிழைக்க வராங்க. வரவெல்லாம் அஞ்சுக்கும் பத்துக்கும் பிச்சை எடுக்கக்கூடிய நபர்கள் தான். அத்தகைய நபர்களை, கூலி வேலை செய்யக்கூடிய நபர்களின் மீதான வன்முறை என்பது தொடர்ச்சியாக அதிகரித்து கொண்டு வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு படுகொலையே நடந்திருக்கிறது. மூன்று பேர், அந்த குடும்பத்தில் இருந்த மூன்று பேர் இன்றைக்கு அடையாளம் தெரியாத அளவிற்கு அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த பெண்ணினுடைய உடல் எங்க தெரியுமா கிடந்தது? ஒரு குப்பை தொட்டியில கிடந்தது அந்த பெண்ணினுடைய உடல். அந்த பெண்ணினுடைய உடல் இன்னும் கிடைக்கவில்லை. அந்த கணவனினுடைய உடல் எங்க தெரியுமா இருந்துச்சு? நடு ரோட்டுல மூட்டையில துண்டு துண்டாக வெட்டப்பட்டு கிடந்தது. அவர்களினுடைய குழந்தை எங்க தெரியுமா கிடந்துச்சு? அந்த சடலம், அந்த குழந்தையினுடைய சடலம் செவுத்துல இழுத்து அடிச்சு அந்த குழந்தை இறந்து போய் அது அடையாறுல இருக்கக்கூடிய பக்கிங்காம் கானால்ல கால்வாயில கடந்துச்சு அந்த இரண்டு வயது குழந்தையினுடைய சடலம். இவ்வாறாக ஒரு குடும்பத்தையே ரெண்டு நாளா அடிச்சு சாகடிச்சு அந்த பிணங்களை அங்கேயும் இங்கேயும் மாத்தி போட்டிருக்கானுங்க. ஆனால் இதை பற்றி எந்த ஒரு தகவலும், எந்த ஒரு முதன்மை ஊடகங்களும், எந்த ஒரு செய்தி ஊடகங்களும், காட்சி ஊடகங்களும் இதுவரை வெளியிடவே இல்லை. எந்த ஊடகங்களும் பேசவே இல்லை. இந்த தினமலர் கூட எப்படி, இந்த தினமலர் கூட திமுகவை விமர்சிப்பான். அவன் கூட தமிழ்நாடு முழுக்க போகக்கூடிய செய்தி தாள்ல போடல, சென்னை செய்தி மாவட்ட மாவட்ட செய்திகள் இருக்குல்ல, அப்படி இருக்கக்கூடிய அந்த சென்னை செய்தியில தான் போட்டு வச்சிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு இந்த ஊடகங்களை திமுக கண்ட்ரோல் பண்ணுதுன்னு பாருங்க. அப்ப இந்த சம்பவத்தை விரிவாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. என்னங்க, பீகார்ல இருந்து வந்த ஒரு மூணு பேர் அடிச்சு சாவச்சிட்டாங்க, அதுக்கு என்னங்க தமிழ்நாட்டுல நாமெல்லாம் பாதுகாப்பாக தானே இருக்கோம், நீங்க ரொம்ப எளிதாக கடந்து போயிடலாம். இன்றைக்கு அவர்களுக்கு நடந்தது நாளை நமக்கும் நடக்கலாம். இங்கே இதுல திமுக வந்து டிஃபன் பண்ண வேண்டிய ஒரு சூழலுக்கு வந்துருச்சு. என்னன்னாக்க ஏற்கனவே பீகாரிகளை அடிச்சு துரத்துறாங்க தமிழ்நாட்டுலன்னு ஒரு செய்தி பரவன உடனே அதுக்கு முட்டு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு என்னன்னாக்க அடிச்சு கொண்டது பீகாரை சார்ந்தவங்க தான், தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இல்ல, அடிச்சு கொண்டதெல்லாம் பீகாரை சார்ந்தவங்க தான், சத்தவனும் பீகாரை சார்ந்தவங்க, அடிச்சு கொண்டவனும் பீகாரை சார்ந்தவங்க, தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இல்ல அப்படின்னு சொல்லிட்டு திமுக எல்லாம் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அவன் எந்த மாநிலமாக இருக்கட்டும், செத்தவன் எவனா இருக்கட்டும், அடிச்சு கொன்னவன் எந்த கொலையாளி யாவராக இருக்கட்டும், நடந்தது தமிழ்நாட்டுல, நடந்தது தமிழ்நாட்டினுடைய தலைநகரில். இதற்கு யார் பொறுப்பு? இந்த காவல்துறையும் காவல்துறைக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய முதலமைச்சரும் பொறுப்பு. இந்த கொல்லப்பட்ட பீகாரை சார்ந்தவர்கள் ஒரே குடும்பத்தை சார்ந்தவர்கள், கணவன் மனைவி அவர்களுடைய மகன். அப்போ இந்த கணவனுடைய பெயர் கௌரவ் குமார், வயசு இருபத்தி நாலு. மனைவியினுடைய பெயர் முனிதா குமாரி, வயசு இருபத்தி ரெண்டு. அவர்களுடைய இரண்டு வயது குழந்தையின் பெயர் என்ன தெரியுமா? பிர்மணி குமார். இந்த மூணு பேரும் ஸ்ரீபெரும்புத்தூர்ல ஒரு தனியார் நிறுவனத்துல வேலை செஞ்சிருக்காரு. அவர் வந்து செக்யூரிட்டியா வேலை செஞ்சு வந்திருக்கிறார். அங்க வேலை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இங்க அவருக்கு தெரிஞ்ச இங்க அடையாறுல ஒரு ஜவுளி கடையில வேலை செய்யக்கூடிய கிருஷ்ண பிரசாத், அவருடைய வயசு வந்து ஒரு அறுபது வயசு இருக்கும். அவர்கிட்ட உதவி கேட்கறாங்க, எங்களுக்கு ஸ்ரீபெரும்புத்தூர்ல வேலை போயிடுச்சு, எங்களுக்கு இங்க ஏதாவது வேலை வாங்கித்தாங்க, பொண்டாட்டி பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமா இருக்கணும்னு. அந்த அடையாறுல இருக்கக்கூடிய கிருஷ்ண பிரசாத் என்பவர் என்ன பண்றாருனாக்கா அவருக்கு தெரிஞ்ச ஒரு தனியார் செக்யூரிட்டி நிறுவனத்தை பேசுறாரு. இந்த மாதிரி ஒரு குடும்பம் இருக்கிறது, இங்கே தங்கி வேலை செய்வாங்க, அவர்களுக்கு உங்களால் முடிந்த ஒரு வேலையை போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னதுமே இவங்க என்ன பண்றாங்கனாக்க ஒரு பத்து நாள் வெயிட் பண்ணுங்கன்னு அந்த தனியார் நிறுவனம் சொல்லுது. அப்ப அந்த பத்து நாள் வரைக்கும் எங்க தங்குறது? அப்பதான் என்ன பண்றாருனாக்க இவருக்கு அந்த கௌரவ் குமார் இருக்கார் இல்லைங்களா, கொல்லப்பட்டவர், அந்த கௌரவ் குமார் வந்து தன்னுடைய நண்பர் சிக்கந்தர் சொல்லிட்டு அவருடைய வயது வந்து நாற்பத்தி ஐந்து. அந்த சிக்கந்தர் என்பவர் வந்து இவர் கூட ஏற்கனவே தனியார் நிறுவனம் ஸ்ரீபெரும்புத்தூர்ல வேலை பார்த்தவர் தான். அவர்கிட்ட இவர் உதவி கேட்கிறாரு அந்த சிக்கந்தர் கிட்ட. இங்க பாருங்க, நான் பொள்ளாட்டி பிள்ளையோட வந்துட்டேன், பத்து நாள் வெயிட் பண்ண சொல்றாங்க, எங்க தங்குறதுன்னு தெரியல, தங்குறதுக்கு இடம் கொடுக்க முடியுமா அப்படின்னு அந்த சிக்கந்தர் கிட்ட கேட்கும்பொழுது என்னுடன் தங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு அவர் கூட கூட்டிட்டு போயிட்டு ரெண்டு நாள் வச்சிருக்காரு. ரெண்டு நாள் அந்த குடும்பத்தை, அந்த சின்ன சிறிய குடும்பத்தை அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்காரு. அவருடைய இடத்துல தங்கியிருக்காங்க. அவர் எங்க வேலை செய்யறாருனாக்க மத்திய கைலாஷ், அதாவது அடையாறுல இருக்கக்கூடிய வேதியியல் பாலிடெக்னிக் கல்லூரில தான் வேலை செய்யறாரு. அந்த அவர் தங்கி இருக்க அவருக்கு கொடுக்கக்கூடிய இடத்துலயே இந்த சிறிய குடும்பத்தையும் கூட்டிட்டு போய் தங்க வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட சூழல்ல தான் இருபத்தி மூணாம் தேதி இரவு அந்த சிக்கந்தரும் கூட நாலு பேர், மொத்தம் அஞ்சு பேர், இந்த அஞ்சு பேரும் மது அருந்திருக்காங்க. மது அருந்திட்டு அந்த கௌரவ் குமார் மனைவி இருக்காங்கல்ல முனிதா குமாரி, அவர்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றாங்க. அப்படி தப்பா நடக்க முயற்சி பண்ணும்போது இவர் கேட்க வரார், அதாவது கணவர் கௌரவகுமார் இவங்களை வந்து தட்டி கேட்க வராரு, சண்டை போடுறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இவங்களை புடிச்சுக்கிட்டு அந்த பெண்ணை இவர்கள் பலாத்காரம் செய்ய முயற்சிக்கும் போது அவங்க மறுக்கும் பொழுது இரும்பு கம்பியால அடிச்சிடுறாங்க. அடிச்ச உடனே அவங்க விழுந்துடுறாங்க. விழுந்த உடனே அப்போ வேகமா ஓடி வந்து சண்டைக்கு வந்த அவர் கௌரவகுமார் இருக்கார்ல கணவன், அவரையும் அடிச்சு முகத்தை சதைச்சு அவரை துண்டு துண்டா வெட்டிட்டாங்க.
வெட்டி போட்டுட்டு இந்த பக்கம் இவருடைய மனைவியும் கற்பழித்து கொலை செய்து விடுகிறார்கள். இவங்களையும் சதைச்சிட்டாங்க. அப்ப அந்த குழந்தை வந்து நை நைன்னு அழுதுகிட்டு இருக்குல்ல, அந்த குழந்தைய காலை புடிச்சு செவுத்துல அடிச்ச உடனே குழந்தை செத்து போச்சு. இப்ப என்ன பண்றாங்கன்னா இந்த பாடி எல்லாம் டிஸ்போசல் பண்ணணும். அப்போ அன்னைக்கு நைட்டே என்ன பண்றாங்கனாக்க, அந்த இறந்து போன அந்த பெண் இருக்காங்களா, அவங்கள வந்து தரமணி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குப்பை தொட்டியில கொண்டு போய் போட்டுறாங்க. இந்த குழந்தையை என்ன பண்றாங்கனாக்க, அடையார் மத்திய கைலாஷ் பகுதியில ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு கீழே வந்து ஒரு பக்கிங்காம் கேனால் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த கெனால்ல கொண்டு போயிட்டு, அந்த கால்வாயில கொண்டு போயிட்டு அந்த ரெண்டு வயது குழந்தையுடைய உடலை போட்டுறாங்க. அடுத்த நாள் இரவு, அதாவது இருபத்தி மூணாம் தேதி நடக்குது. அடுத்த நாள் இருபத்தி நாலாம் தேதி, அடுத்த நாள் ஒரு நாள் வரைக்கும் இந்த சம்பவம்லாம் நடக்குது. பகலு நைட்டு பகலு. அடுத்த நாள் இரவு என்ன பண்றாங்கனாக்க, அந்த கௌரவகுமார் உடலை வெட்டினாங்கல்ல, அதை கோணி பையில கட்டி இங்க இருந்து மத்திய கைலாஷ் பகுதியில இருந்து எடுத்துட்டு போயிட்டு அடையார் ஆத்தினுடைய முகத்துவாரத்துல போடலான்னு இருக்கும்போதுதான் இவனுக்கு போகும்போது போற வழியிலே அந்த மூட்டை வந்து கீழே விழுந்துருது. விழுந்த உடனே பயந்துகிட்டு, ஏன்னா நைட் டைம் யாராவது போற வரவங்க கேள்வி கேட்பாங்க, நைட் டைம் இருந்தாலும் அந்த உடலை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்பதான் அந்த உடலை கைப்பற்றி விசாரிக்கும் போதுதான், சிசிடிவி காட்சியில ஆராயும் போதுதான் இந்த ஐந்து பேர் சம்பவங்கள் வந்து தொடர்பு வருது. இந்த ஐந்து பேரை விசாரிக்கும் போதுதான் அங்கேயும் இங்கேயும் பணம் கிடக்குன்னு சொல்லி அந்த குழந்தையினுடைய உடலெல்லாம் கைப்பற்றுறாங்க. இதுல என்னன்னாக்க அந்த பெண்ணினுடைய உடல் கிடைக்கல. ஏன்னா இவங்க குப்பை தொட்டியில போடுறாங்க. இந்த குப்பை வண்டி என்ன பண்ணுதுனாக்கா அப்படியே அந்த குப்பை அப்படியே குப்பை தொட்டியோட தூக்கி வண்டியில போட்டு எடுத்துட்டு போயிட்டு குப்பை கிடங்குல கொண்டு போய் கொட்டிட்டாங்க. இன்றைக்கு அந்த குப்பை கிடங்குல அந்த பெண்ணினுடைய உடலை தேடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஐந்து பேரும் கைது பண்ணி இன்றைக்கு சிறையில் அடக்கப்பட்டிருக்காங்க. சரிங்க, இதுக்கும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசுக்கும் என்னங்க சம்பந்தம்? நல்லா யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்பு வரை இப்படிப்பட்ட கொடூர கொலைகள் தமிழ்நாட்டில் நிகழ்ந்தனவா? இந்த மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு எப்படி இந்த கொலைகள் அதிகரித்திருக்கிறது? கஞ்சா பழக்கம் அதிகரித்திருக்கிறது, போதைப் பொருள் பழக்கம் அதிகரித்திருக்கிறது, மதுவினால் ஏற்படக்கூடிய அந்த குற்றச் செயல்கள் எப்படி அதிகரித்திருக்கிறது? இதையெல்லாம் நீங்க கேள்வி கேட்கணும். இதெல்லாம் இதன் பின்னணியில இருக்கிறது. அப்ப இரண்டு நாள், கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் வச்சுங்களேன், கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு மணி நேரம் இந்த சம்பவம். கடைசியா அந்த அந்த பெண்ணை வந்து பலாத்காரம் செய்ய முயன்றதுல இருந்து அவருடைய கணவனுடைய பாடியை டிஸ்போசல் பண்ற வரைக்கும் இந்த நாற்பத்தி எட்டு மணி நேரம் இந்த கொலையாளிகள் இந்த சம்பவங்களை அரங்கேற்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் நடந்த பகுதியை சுற்றி மூன்று காவல் நிலையங்கள் இருக்கிறது. அருகருகில அடையார் காவல் நிலையம் இருக்கிறது, தரமணி காவல் நிலையம் இருக்கிறது, இந்தான கிண்டி காவல் நிலையம் இருக்கிறது. அப்ப இவ்வளவு காவல் நிலையங்கள் பக்கத்துல சுத்தி இருந்தும் கூட அந்த இடம் வந்து ஏதோ ஒதுக்குப்புறமான தனிப்பட்ட இடம் கிடையாது. நான் சொல்ற இந்த சம்பவம் நடைபெற்ற இடம், அந்த மத்திய கைலாஷ் பகுதி, அடையார் பகுதி, தரமணி பகுதி, இதெல்லாம் ஒதுக்கப்பட்ட இடம் கிடையாது, ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் கிடையாது. அந்த கார்னர்ல இருந்து டைடல் பார்க் ஆரம்பிக்குது. மிகப்பெரிய ஐடி கம்பெனிகள் இருக்கக்கூடிய அந்த டைடல் பார்க் ஆரம்பிக்கிறது. கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் பேர்கிட்ட அந்த பக்கத்துல வேலை செய்யறாங்க.
இந்தாண்ட மெரினா பீச்சுக்கு போகணும்னாலும், இந்தாண்ட ஓல்டு மகாபலிபுரம் ரோடு போகணும்னாலும், இந்தாண்ட கிண்டி சிட்டிக்குள்ள வரணும்னாலும், இந்தாண்ட கோட்டூர்புரம் வழியாக போகணும்னாலும் அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஜங்ஷன். அது இருபத்தி நான்கு மணி நேரம் மக்கள் நடமாட்டம், மக்கள் கூட்டம் இருக்கக்கூடிய இடம் இது. அந்த இடத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா அந்த கொலையாளிக்கு அவ்வளவு தைரியம் எப்படி வரும்? அந்த பகுதியில் இருந்த காவல்துறையினுடைய ரோந்து பணிகள்லாம் என்ன ஆனது? இவ்வளவு கேள்வி எழும்புது இல்ல? அப்போ இதற்கு மிக மிக முக்கிய காரணம் இந்த காவல்துறையினுடைய தோல்வி, இந்த மு க ஸ்டாலின் அரசின் மீது பயம் இல்லாதது. அதனாலதான் இன்றைக்கு ஒரு சின்னஞ்சிறிய குடும்பம் சிதைக்கப்பட்டிருக்கிறது. உடனே இவங்க அங்க கொன்னதுக்கு வந்து பீகாரி தாங்க, தமிழ்நாட்டில் நடக்கலையே, கொன்னது பீகாரி தான் இவங்க பதட்டப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. நடந்தது தமிழ்நாட்டில், நடந்தது மு க ஸ்டாலின் ஆட்சியில். என்னுடைய இரும்பு கரம் கொண்டு குற்றங்களை அடக்குவேன்னு சொன்னார்ல மு க ஸ்டாலின், அவருடைய துருபிடித்த இரும்பு கரம் கொண்ட ஆட்சியில தான் இது நடந்திருக்கிறது. இதற்கெல்லாம் யார் பதில் சொல்வார்? அப்போ தன்னுடைய வேலையை செய்யாத காவல்துறை என்ன செய்த செஞ்சுக்கிட்டு இருக்கு? இந்த காவல்துறை வந்து குற்றவாளிகளை எல்லாம் பிடிக்காது. இந்த காவல்துறை பாதிக்கப்பட்ட நபர்களைத்தான் கைது பண்ணும். சாதாரணமா ரோட்டுல கடை போட்டிருக்கிறவன், தள்ளுவண்டி கடை வச்சிருக்கிறவன், இவங்கிட்ட தான் தன்னுடைய வீரத்தை காட்டும் இந்த காவல்துறை. இந்த காவல்துறை யார் யாரெல்லாம் கைது பண்ணுனாக்க இந்த ஆளும் அதிகார வர்க்கத்தை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடியவர்களையும் மக்களுக்காக குரல் கொடுப்பவர்களையெல்லாம் கைது பண்ணும். உதாரணத்துக்கு சவுக்கு சங்கர். இன்னைக்கு சவுக்கு மீடியாவே முடிச்சு விட்டாங்க. சவுக்கு மீடியாவை சுத்தமா இல்லாம பண்ணிட்டாங்க. சவுக்கு சங்கர் கூட மாலதியோ நிதிஷோ அமர்ந்து பேச முடியாது, பேசக்கூடாது. கேட்டா நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்குன்னு சொல்றது. இவங்க வேறொரு மீடியாவிலையும் போய் பேசக்கூடாது. சரி, இவங்க மூணு பேரும் தான் ஒன்னா உட்காந்து பேசக்கூடாதுன்னு சங்கர் கூட வேற யாரையாவது உட்கார பேசுவதற்கு வேற யாரையாவது அழைத்து வந்தாலும் அந்த யாரெல்லாம் ஹேங்கர் பண்றதுக்கு வராங்களோ அவங்க மேல எல்லாம் வழக்கு போடுறது. யாரெல்லாம் ஒரு நாள் வந்தாங்கன்னா அவங்க மேல உடனே சம்மன் கொடுத்து வா ஸ்டேஷனுக்கு வான்னு விசாரிக்கிறது. அப்போ ஒரு யூடியூப் சேனலை முடக்குவதற்கு இவ்வளவு ஆர்வம் காட்டக்கூடிய இந்த காவல்துறை ஏன் கொலையாளிகளை, போதைப் பொருள் விற்பவனை, திருட்டு பயல்களை, பெண்களை வல்லுறவுகளுக்கு ஆளாக்குறவனை ஏன் கைது செய்ய மறுக்கிறது? ஏன் அந்த விசாரணைக்குள்ளே போக மறுக்கிறது? ஏன்னா சோம்பேறித்தனம். இவங்களை வேலை வாங்குவதற்கு மேல தலைமையில யாரும் கிடையாது. எவன் சத்தா எனக்கு என்ன, அவன் அவன் குடும்பத்துல சத்தாதான், அவன் அவன் குடும்பத்துல ஏதாவது ஒரு உயிர் இழந்தாதான் அவன் அவனுக்கு வலிக்கும். இன்றைக்கு காவல்துறை மொத்தமாக செயலிழந்து விட்டது. நாம எதுக்கு போய் விசாரிச்சுக்கிட்டு, எவனோ எவனோ கொண்டுட்டு போறான், பாடி கிடைச்சா கொண்டு வந்து வச்சுட்டு விசாரிக்கலாம் பொறுமையா அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டான். எவனும் எந்த ஒரு காவல்துறை அதிகாரிகளுக்கும் அந்த குற்றத்தை தடுக்க வேண்டும் என்ற ஒரு அக்கறை துளி கூட கிடையாது. குற்றம் நடுப்ப நடப்பதற்கு முன்பே போய் தடுக்கணுன்ற அக்கறை துளி கூட கிடையாது என்பதற்கு இதெல்லாம் உதாரணம். அப்போ ஒரு city, heart of the city centre நடுவுல இவ்வளவு பெரிய ஒரு கொலை நடக்குது, மூன்று உயிர்கள் பறிக்கப்படுகிறது, பலாத்காரம் செய்யப்படுகிறார்கள். பக்கத்திலே தான் அண்ணா பல்கலைக்கழகம். நம்ம புகழ்பெற்ற ஞானசேகரன் இருக்கார்ல, திமுகவுடைய அனுதாபி ஆதரவாளர், அந்த ஞானசேகரன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட அண்ணா பல்கலைக்கழகம் பக்கம்தான். எல்லாம் இதை சுத்தியே நடக்குது பாருங்க.
அப்போ அந்த பகுதியில வேலை செய்யற அத்தனை பேரும் யாரு? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வெளி மாநிலிருந்து வேலை செய்யறாங்க, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல மாவட்டங்களிலிருந்து பிழைக்க வந்தவர்கள் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்றைக்கு அந்த பகுதியில இரவு நேரத்துல நைட்டு நைட்டு வேலை முடிச்சுட்டு வர பெண்ணோ ஆணோ அச்சப்படுவாங்களா மாட்டாங்களா? பயந்து பயந்து போவாங்களா மாட்டாங்களா? இந்த அச்சத்திற்கு பயத்திற்கெல்லாம் காரணம் யார்? இவருடைய அச்சத்தை போக்க வேண்டியவர்கள் யார்? இவ்வளவு விஷயங்கள் இருக்குதுல்ல. அப்போ முழுக்க முழுக்க காவல்துறை தோல்வி அடைந்து விட்டது, இந்த தமிழ்நாடு அரசு தோல்வி அடைந்து விட்டது. மு க ஸ்டாலின் அவர்கள் பேசின நாற்பத்தி எட்டு மணி நேரத்துல இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்னா இது எவ்வளவு பெரிய அசிங்கம், தலைகுனிவு. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் வெக்கமே இல்லாம சூடு சொரணம் இல்லாம இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்றாரு? பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு தான் வாய்கிடிய பேசிக்கிட்டு இருக்காரு. உங்களுக்கு எல்லாம் அசிங்கமா இல்லையா சார்? நீங்களா நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்களா இல்லையா சார்? நீங்களா நாண்டுகிட்டு தொங்க வேணாமா சார்? நாங்க இவ்வளவு கேள்வி கேட்கிறோமே, நாண்டுகிட்டு தொங்க வேணாமா சார்? வக்கனையா மேடையில மைக்கு பிடிச்சி பேசுறதுக்கு தெரியுது. இந்த உறுதியான நடவடிக்கை உங்களால எடுக்க முடிஞ்சதா? எவ்வளவு என்கவுண்டர்கள் நடந்திருக்கிறது, சட்டவிரோத என்கவுண்டர்கள். இன்றைக்கு பத்திரிகையாளர்கள் மீது, யூடியூபர்ஸ் மீது எல்லாம் எத்தனை குண்டர் சட்டங்களை போட்டிருக்கீங்க. இதைத்தான் வக்கனையா நீங்க செய்வீங்க. எனக்கு உண்மையாகவே கோபம் என்னன்னா இந்த முதன்மை ஊடகங்கள் மீதுதான் எனக்கு இன்னும் கோபம். இந்த விஷயத்தை நீங்க பெருசாக்கி இருக்கணும். மு க ஸ்டாலினுடைய அந்த கண்ணுக்கு, அந்த நொல்ல கண்ணுக்கு தெரியற மாதிரி இந்த விஷயத்தை நீங்க பெருசாக்கி இருந்தாதான் என்னையா நடக்குதுன்னா தான் அவன் கேட்டிருப்பாரு. அவர் கண்ணுக்கே தெரியாது, ஏன் எங்களுக்கே தெரியாத அளவிற்கு அந்த செய்தியை மறைத்து மறைத்து இந்த ஊடகங்கள் வைத்திருப்பதற்கு காரணம் என்ன? அப்ப இந்த ஊடகங்களுக்கு எலும்பு துண்டை போடுவது யார்? யாருகிட்ட எலும்பு துண்டை கவ்விக்கிட்டு இன்னைக்கு இந்த விபச்சார வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க? தினமலர்லாம் திமுகவை தாக்கி பேசக்கூடியவன் அவனே பணம் வாங்கிட்டானு தோணுது. ஏன் அந்த முதன்மை பிரேக்கிங்காவோ அல்லது முதன்மை செய்தி தாளிலே போட்டா என்ன? சென்னை மாவட்ட செய்தியில போட்டு வச்சிருக்க. இதே அதிமுக ஆட்சியில இப்படி ஒரு சம்பவம் நடந்துருதுன்னு வச்சுக்க, இன்றைக்கு தமிழ்நாடே பத்திக்கிட்டு எரியும். மாவட்டந்தோறும் திமுக தலைமையில் ஆர்ப்பாட்டம் கிளம்பியிருப்பான். இந்த பக்கம் மக்கள் அதிகாரமா தான் மூடு டாஸ்மாக மூடு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு வந்தாலும் அந்த கோவன், அந்த எச்சக்கால பையன் அவன் ஒரு பக்கம் கிளம்பி இருப்பான். திமுக போடுற எலும்பு துண்டை பொறுக்கிட்டு அவங்களுக்கு பாலாற்ற அத்தனை கும்பல்களும் மூலா மூலிகை கிளம்பி தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணியிருக்கோம். ஆனா இன்றைக்கு திமுக ஆட்சியின் உடனே அத்தனை பேரும் நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப இவனுங்களாம் எவ்வளவு பெரிய கூட்டி கொடுத்த பயல்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை பேரும் அத்தனை பேரும் அப்படி தமிழ்நாட்டு நலனை ஏற கட்டி விட்டு அவனுடைய கூட்டணி நலன் தான் முக்கியம், காசு தான் முக்கியம்னு அத்தனை பேரும் இன்றைக்கு மண்டிட்டு விட்டானுங்க திமுக மத்தியில. அதனாலதான் சொல்றோம், நாங்களாம் யூடியூபர்ன்றதுல எங்களுக்கு பெருமை. பத்திரிகையாளர்லாம் எங்களெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க. அப்படி பத்திரிகையாளர்னு சொல்லி எங்களை கொச்சப்படுத்தாதீங்க.
பத்திரிகையாளர் சொல்லி அது விபச்சாரத்துக்கு சமமாக இப்ப நாங்க பார்க்க வேண்டிய சூழல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் நிலவுது. பத்திரிகையாளர்னு சொல்லி எங்களை எல்லாம் கொச்சைப்படுத்தி விடார்கள். நாங்கள் யூடியூபர் என்பதிலே எங்களுக்கு பெருமை. ஏனென்றால் நாங்கள் தான் தமிழ்நாட்டினுடைய செய்திகளை, உண்மை செய்திகளை யாருக்கும் பயப்படாமல் அஞ்சாமல் இந்த மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறோம். சகோதரர்களே, இந்த முதன்மை ஊடகங்கள் அத்தனையும் விலை போய்விட்டன. அத்தனை பேரும் இன்றைக்கு விபச்சாரத்திற்கு இணையான வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களாவது தங்கள் சொந்த உடலை தான் தங்களுடைய இயலாமைக்காக கொடுத்து பணத்தை வாங்குறாங்க, வேற வழி இல்லாததால, கல்வி இல்லாததால, வேலை இல்லாததால. ஆனா இவனுங்க எல்லாம் இருந்து கூட அந்த தொழிலை செய்யறானுங்கன்னா இவனுங்களை நாம எப்படி அழைப்பது? இந்த முதன்மை ஊடகங்களின் மீது அவ்வளவு கோபம் நமக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் ரெண்டே மாசம்தான் இந்த திமுக ஆட்சியை வேரோடு வேறாக அப்படியே பிடுங்கி எறிந்து இந்த தமிழ்நாட்டை நாம் அமைதி, பலம், வளர்ச்சின்னு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எப்படி சொல்லி அமைதியாக இந்த தமிழ்நாட்டை வைத்திருந்தாரோ அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த தேர்தலுக்கு பிறகு இந்த தமிழ்நாட்டை மீண்டும் அமைதி, பலம், வளர்ச்சி என்ற பாதையில் அழைத்து செல்வார். இந்த திமுகவை வேரோடு பிடுங்கி எறிவோம். நன்றி.